யோ மீன் வாங்கி குடியா, டாக்டர் மீன் வாங்கி சாப்பிட்டு சொன்னாரு, கண்ணுக்கு நல்லதா.
டாக்டர் சொல்வாரியா, மீன் சாப்பிடு, ஆட்டுக்கறி சாப்பிடு, எல்லாம் சாப்பிடலாம். ஆனா காசு
நான் யாரு போய் கேட்கறது? உன்னதான் கேட்பேன். நீ கட்டிக்கின்னு வர அன்னைக்கு என்ன சொன்ன? நீ எது கேட்டாலும் நான் செய்யறேன்னு சொன்னேன்ல.
சொன்ன அன்னைக்கு சொன்னதான் இல்லைன்னு சொல்ல, அன்னைக்கு நிலைமை வேற, இன்னைக்கு நிலைமை வேற.
யோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மீன் விலை கம்மியா தான் இருக்கும், வாங்கி கொடு, கம்மி விலை.
உங்க ஒப்ப நான் கடை போட்டு வச்சுக்கிறான், கிலோ நூறு ரூபான்றா.
யோ எனக்கு வாங்கி கூடாதுன்னா கூட உன் பேரனுக்கு கோசம் வாங்கி குடியா. அந்த பையன் மீன் மீன் மீனுன்னு கேட்டு நடக்குதே, அந்த வாய் அந்த கடைக்கார கேட்டு பாத்தியா, கம்மி விலையா.
இரு, உனக்கு வாங்கி கொடுக்கல, என் பேரனுக்கு வாங்கி தரேன் வா.
யோ இது பாத்தியா மீன் உயிரோட இருக்குது பாத்தியா, வாங்கி குடியா, விலை எவ்வளவு கேட்டு பாத்தியா.
ஏய், உயிரோட இருந்தா தான் நீ மீன், செத்தா கருவாடி கசமாலாம். மீன் மீன் தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு முதல்ல மீன் வாங்கி கொடு.
மூஞ்சிங்களை பார்த்தா மீன் வாங்குற மாதிரி தெரியலையா? வாங்கம்மா வாங்க, வாங்கப்பா வாங்க. என்ன வேணா மீன்? மீன்
தலைவர கிலோ எவ்வளோ?
கிலோ நூறு ரூபாப்பா.
என்ன தலைவர முள்ளையும் பத்து மாதிரி நூறு ரூபாய் சொல்ற கிலோ?
யோ, கடல்ல செத்த மீனை கூட அவ்வளோ துட்டு குத்து வாங்குற. ஃப்ரெஷ் மீன் அது, சம்பரமக ஏரி மீன். இதை வாங்குறதுக்கு இவ்வளோ இது பண்ற? இதோ பாரியா எவ்வளோ மீன் உயிரோடு இருக்குதா.
அதுக்கு என்ன உயிரோட நான் வாயிலே போட முடியும், அதை சாவ வச்சு தான் குழம்பு வைக்கணும்.
உன் மூஞ்ச பார்த்தா உயிரோடு இருக்கிற மீன் கூட செத்துரும் போலுக்குதா.
யோ தொன் தொன்னு பேசாது, மீன் வாங்கியா.
ஏய், ரேட்டு பேசி வாங்க தேவையில்ல, அவன் சொல்லுவான் நூறுரூபா நூறுரூபா கொடுத்துட்டு வாங்க முடியும். தலைவரே கிலோ ஐம்பது ரூபானா கொடு.
எது ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குமா? யோ போயா, போய் வேற வேலை பாரியா, வியாபாரத்துக்கு எடுக்காத. வாங்கம்மா வாங்க.
தலைவரே உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, ஐம்பது கிலோ உனக்கு கொடுப்பன்னு இல்லை, நான் கிளம்புறோம்.
ஐம்பது கிலோவா? ஆ, ஒரு நாள் வியாபாரத்தை ஒரே ஆள் வாங்குறேன்றனா? நோ நோ, வேணா வேணா வேணா. நோ, நில்லா நில்லா நில்லா.
விடு வாடி.
நோ நில்லா, வேணா. நீ கேக்குற ரேட்டுக்கே போடுறேன். ஐம்பது கிலோன்ற.
இன்னும் ரொம்ப நெக்கலா நீ ஒன்றும் வாங்குற மாதிரி தெரியல, போயா உன் வேலையை பாரியா அப்படின்னு சொல்ற. இப்போ ஏஞ்சி ஓடாரா?
நோ, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. வா வா, ஐம்பது கிலோ வாங்குறேன்ற வியாபாரம்னா அப்படிதான் இருக்கான். வா. நோ, ஐம்பது கிலோ எப்படின்னா வச்சு எடுத்துன்னு போவா? ஆட்டோ எதுனா எடுத்துன்னு வந்துக்கிறியாண்ணா?
எவங்கண்ணா இனிமேல் தான் ஆட்டோ வர வைக்கணும்.
நோ, நம்மளுக்கு தெரிஞ்ச ஆட்டோக்கார இருக்கிறாரு, கம்மி ரேட்டுக்கே பேசி விட்றான். வாங்கிக்கணும் மீனா?
என்ன மீன் இதா?
ஆ, மீன் மீன் ஜிலேபினா?
ஏம்பா நான் முன்ன பின்ன பார்த்தது இல்லை, அதனால கேட்டேன்.
ஜிலேபியா பார்த்தது இல்லையா? எந்த ஊர் பண்ணியா?
ஏம்பா நான் இது வரைக்கும் கடல் மீன் தான் சாப்பிட்டுக்கிறேன், இது வரைக்கும் பார்க்கல, அதனால தான் கேட்டேன்.
யோ போன மாசம் தானே அந்த காவாயில ஜிலேபி மீன் இல்லைங்க அவுத்து தேவன் ரெண்டு பேரும் ஜிலேபி மீனை பார்த்தது இல்லைன்ற.
ஐயோ.
இது காவால நீங்க வந்து மீன் பிடிச்சிங்களா? யோ, இப்பதான் ஜிலேபி மீனை பார்த்தது இல்லைன்னா கடல் மீன் தான் துண்ணுவேன்னா?
ஏம்பா நாங்க பிடிச்சது இந்த மீன் இல்லை, குள்ளா கண்ட மீன், சின்ன சின்னதா இருக்கும். அதைத்தான் இவ சொல்றா, இந்த மீன் நாங்க பிடிக்கல, பார்க்கலப்பா, கடல் கடல் தான்.
ஏரியில இருக்கிற புல்லா கண்ட மீன் உனக்கு தெரியுது, இந்த ஜிலேபி மீன் தெரியல உனக்கு?
அது ருசி வேற, இது ருசி வேற.
ருசி இருக்கட்டும், கேஷா ஜிபேவா?
மீனே ஒன்றும் பாசிட்டிவ் பண்ணல, அதுக்குள்ள ஜிபியா கேஷ் ஆன்ற.
என்னப்பா பண்றது? சில மூதேவிங்க மீனை வாங்கி நாளைக்கு தரேன். அது மாரி ஆள் ஆளுக்கு பண்ணா நான் எப்படி மீன் எடுத்துட்டு வந்து வியாபாரம் பண்றது?
ஏம்பா அவன் தான் நானா? நான் ஐம்பது கிலோ வாங்கின துட்டு கூட போடுனா?
அண்ணா இந்த காலத்துல யாருன்னா நம்ப முடியுதே? கைத்துல துண்டு போட்டவங்களாம் பெரிய மனுஷன்னா எப்படின்னா?
டேய் என்னடா நான் கைத்துல துண்டு போடுறேன் இப்படி பேசுறான்?
நோ பயமே சொன்னா.
காது குத்துனா கடா விருந்து தான் வைப்பானுங்க. இந்த பரதேசி பயலுங்க காசு மிச்சம் பண்றதுக்காக மீன் விருந்து வைக்கலான்றானுங்க. இருபது கிலோ பல்கா நான் எப்படி வாங்குறது? என்ன மீன் வாங்குறதுன்னா ஒண்ணுமே தெரியலையே. என்னடா இது, மீன் கடையில திமிங்கலம் உட்காந்துருக்குது. மீன் வேஸ்ட்லாம் இங்க வைக்கல, அங்க இருக்குது, அதை போய் பொறிக்கிங்க. ஆனா இருபது கிலோ மீன் வேணும், எவ்வளவு ரேட்டு?
ஏ கைவாத முஞ்ச, நாங்க ஐம்பது கிலோ ஆர்டர் பண்ணிக்கிருந்தா எங்களை பார்த்தா உனக்கு வெட்டி போட்டு மீன் பொறிக்கு மர மாரிக்குதா?
ஏமா உன்னைய பார்த்தா கூட அப்படி தெரியலமா, ஆனா இவனை பார்த்தா தான் வேஸ்ட் மீனை பொறிக்கிட்டு போய் ஆக்குற மாரி தெரியுது.
டேய் குறை மூஞ்ச குத்தனா கைத்த மட்டும் திரும்பிட்டோம்.
ஏமா இந்த ஆளு காது கேட்காதா? இந்த ஆளு தான் சொன்னேன், யாருன்னு கேக்குறான்?
ஏம்பா ஐம்பது கிலோ வாங்க வந்துக்கிறாருப்பா, அவரை போய் அனாவசியமா பேசுற வேஸ்ட் மீன் வாங்கிட்டு போறவருன்னு.
யோ நான் எங்கேயோ வேஸ்ட் மீனை வாங்கிட்டு போறான்னு சொன்னேன், பொறுக்கிட்டு போறாருன்னு தானே சொன்னேன். என்ன தலைவரா கரெக்டு தானே?
டேய் என்ன நக்கல் பண்றியா?
மொத்தமாக நம்ம கிட்ட ஐம்பது கிலோ தான் மீன் இருக்குது. ஏம்பா உனக்கு இல்லை மீன், நீ வாங்கிக்கப்பா மீனை.
ஏய் கேட்டல உனக்கு மீன் இல்லையா? நான் இங்க வந்து கலாச்சிங்கிற கிளம்புடா.
அதிகமா மூஞ்ச முந்நூறு கோணத்துல திருப்புற. அவன் சொன்னது எனக்கு நல்லாவே கேட்டுச்சு, நான் வேற கடைக்கு பாத்துக்கிறேன். யோ இந்த கடை எல்லாம் என்ன வேற கடை இருக்குதா, நான் அந்த கடைக்கு போய்க்கிறேன்.
போடா போடா பொறிக்கிய, இங்க வந்து பிரச்சனை பண்றியா? நல்ல காலம் போ.
நோ அவங்க எடுக்கிறான் ஓனா, நீ வாங்கிக்கடா சொல்லுண்ணா.
டேய் ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு போடு, பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு வச்சு சாப்பிடணும்.
நோ நானா வந்ததுலேருந்து ஐம்பது ரூபாயிலே இருக்கிற, ஐம்பது கிலோ வாங்குற ரைட்டு தான், ஆனா கூட எதனா போட்டு கொடுண்ணா.
டேய் பேசுறது பேசுறது தான், நாங்கள் போயிட்டு இல்லை ஒரே வந்து மடக்கணும் இல்லை, நான் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு இப்போ வந்து கொஞ்சம் போட்டு கொடுண்ணான்னு கேட்குறேன்.
எப்பவுமே பேச்சு பேச்சா இருக்கணும், பேச்சு சுத்தமா இருக்கணும்.
நோ நானா வெட்டி வாங்கிக்கிறியா எப்படி? நான் வெட்டாத போய் வீட்டில் வச்சுக்கிறியா?
டேய் என்னடா கேள்வி கேட்குற? எப்படா நாங்கள் வெட்டி சாப்பிடுவோம்? கையில முழு பொத்துக்காத வெட்டி குடுறா.
வெட்டுறதுக்கு தனி கூலி பரவாயில்லையா?
டேய் என்னடா இவ்வளோ வாங்கின வெட்டி கொடுக்க மாட்டா?
சரி வெட்டியே தரேன், என்ன பண்றது என் தலையது. நோ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாண்ணா, எப்படியும் துட்டா தான் வச்சுன்னு இருப்ப குண்ணா.
டேய் என்னை பார்த்தேன்னா படிகால் முட்டை மேலே சேர்த்து கையில காசு கிடையாது. ஜிபி
எதுண்ணே இந்த ஆக்கிங்லாம் பண்ணுவார், இந்த இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் எல்லாம் வருவார அந்த ஜிபி முத்தா?
இல்ல பேதியில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பயல மூஞ்ச பாரு மூஞ்சி.
என்னடி ஜிபி முத்து பிபி முத்துன்றா, என்னது இது?
யாருக்கு தெரியும்? நீ மீன் வாங்கியா?
நல்லா பெரிய மீனா போடு ஒரு கிலோ.
நோ நானா ஒரு கிலோன்றா தனியா எதனா வாங்க போறியாண்ணா?
தனி என்னத்தை நான் வாங்க போறேன்? இப்ப கோயம்பு வச்சு சாப்பிட்றதுக்குடா.
ஒரு கிலோ குழம்பு வச்சுட்டு மீதி நாற்பத்தி ஒன்பது கிலோவையும் பிரிட்ஜில் வச்சு பூட்டிக்கு போறியா?
டேய், நான் மொத்தமே ஒரு கிலோ தானே வாங்க போறேன். ரெண்டு மூணு துண்டு பிரிட்ஜில் வச்சுட்டு மீதி நான் குழம்பு வச்சு சாப்பிட போறேன்.
யோ, நான் ஐம்பது கிலோ வாங்க வந்துட்டு ஒரு கிலோன்றா, உன்னால இருபது கிலோ வியாபாரம் போச்சையா?
நீ தானேப்பா சொன்ன வியாபாரத்துல சகஜுன்னு.
யோ, ஒழுங்கா நீ ஐம்பது கிலோக்கு துட்டு கொடுக்கல, நடக்கிறதே வேற.
டேய், ஐம்பது கிலோக்கு நான் ஏன் துட்டு தரேனா? ஒரு கிலோக்கு தான் தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன்.
உங்ககிட்ட பேச்சு பிரயோஜனம் இல்ல. எங்க அங்க அருவா?
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க. என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்க வாடா thakali. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. பாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன். என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் thakali சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
thakali சேனல்.